தசரத மகாராஜாவின் கதை பழம்பெரும் நகரமான அயோத்தியில் இருந்து தொடங்குகிறது. தசரத மன்னரால் ஆளப்பட்டு வந்த நாட்டின் அழகிய தலைநகர் புனித நதியான சரயூ கரையில் அமைந்திருக்கிறது. வரிசையான மரங்கள் அமைந்த தெருக்கள், திறமை வாய்ந்த கைவினை கலைஞர்கள், நடன கலைஞர்கள் மற்றும் இசைக்கலைஞர்கள் நிறைந்திருந்த சந்தைகள் என ஒரு ரம்மியமான நகரம் அது. தசரத மகாராஜா கருணை மற்றும் ஈகை நிறைந்த தாராள மனமுடைய மன்னராக திகழ்ந்தார். அவருடைய நாட்டு மக்கள் அவரை மிகவும் நேசித்ததுடன் அவரிடம் ராஜ்யம் வளமையுடன் திகழ்ந்தது. அவருக்கு அன்பும் அழகும் நிறைந்த மூன்று மனைவிகள் இருந்தனர். அந்நகரம் ஆர்வம் கொண்ட மாணவர்களுக்கு அறிவை வளர்க்கவும் பகிரவும் விருப்பமுள்ள கல்வியாளர்களை கொண்ட ஒரு மிக பெரும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மையமாகவும் திகழ்ந்தது. அயோத்தியில் வாழ்ந்த மக்கள் அமைதியாகவும் ஒற்றுமை உணர்வுடனும் வாழ்ந்தனர். வளமையான பூமியும் செழிப்புமான விளைச்சலும் தரும் நிலங்களை கொண்ட நகரம் அது. அயோத்தியின் மக்கள் பசி அறிந்திராதவர்களாக இருந்தனர். மொத்தத்தில் அது ஒரு மகிழ்ச்சி நிறைந்த சொர்க்கம் என்றே நாம் சொல்லலாம். நம்ம எல்லோருக்கும் தெரியும், தசரத மகாராஜாவுக்கு ராமர், பரதன், லட்சுமணன், சத்ருக்னனன் என நான்கு மகன்கள் உண்டென. ஆனால் ராமருக்கு முன்னால் தசரத மகாராஜாவுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தது என்பதுதான் நம்மில் பலருக்கும் தெரியாத ஆச்சரியமான விஷயம். மனைவியாரான கோசலை, அதாவது கௌசல்யா, கைகேயி, சுமித்திரை, அதில் தசரத மகாராஜாவுக்கும் முதல் மனைவி கோசலைக்கும் பிறந்த சந்தா என்ற ஒரு மகள் உண்டு. இதில் கோசலையின் மூத்த சகோதரியின் பெயர் வர்ஷினி. அவரது கணவர் அங்கதேசத்து மகாராஜாவான ராஜா ரோமபாதன். இவரும் தசரத மகாராஜாவும் பால்யம் தொட்டே நண்பர்கள். காரணம், ஒரே குருகுலத்தில் ஒன்றாக கல்வி பயின்றவர்கள். ராஜா ரோமபாதன் வர்ஷினி தம்பதியினருக்கு மக்கட்பேறு இல்லை. அப்படி இருக்கையில் ஒருமுறை தசரத மகாராஜாவை இருவரும் பார்க்க வந்திருந்தனர். அதே சமயத்தில் அயோத்தியில் தசரதனுடைய அரண்மனையில் வர்ஷினி அவருடன் உரையாடி கொண்டிருக்கும் போது விளையாட்டாக தசரதருடைய குழந்தையை ஸ்வீகரமாக கேட்டாள். உடனே தசரதரும் தன்னுடைய மகள் சந்தாவை ரகுகுல வாரிசாகவே தத்தெடுத்து வளர்த்துக்கொள் என ராஜா ரோமபாதன் வர்ஷினி தம்பதியினருக்கு தன் மகள் சந்தாவை தத்து கொடுத்தார். நாட்கள் மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டு இருந்தன. சந்தாவும் அழகிய ராஜகுமாரியாக வளர்ந்து வந்தாள். ஒரு நாள் ராஜா ரோமபாதன் அரண்மனையில் வீற்றிருக்கும் போது ஒரு ஏழை அந்தணன் பருவமழை பொய்து இருந்ததால் விவசாயம் செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்ததால் அவன் ராஜாவை சந்தித்து உதவி பெற்று செல்லலாம் என வந்திருந்தான். அப்பொழுது ராஜா ரோமபாதன் தன்னுடைய வளர்ப்பு மகள் சந்தாவுடன் உரையாடி கொண்டிருந்தார்.
அதனால் அவர் அந்தனை கவனிக்காமல் அந்த அந்தணனை அலட்சியம் செய்தார். அந்த அந்தணனும் அந்த அந்தணனுக்கும் மனவேதனை கொண்டு அங்கிருந்து தேவர்களின் தலைவனான இந்திரனிடம் சென்று முறையிட்டு, என்னை அவமதித்த இந்த மன்னுடைய நாட்டில் இருக்க மாட்டேன் என்று மனவேதனையுடன் அங்க தேசத்தை விட்டு சென்று விட்டான். தன்னுடைய பக்தனை ராஜா அவமதித்தால் தேவர்களின் தலைவனான இந்திரன் ராஜாவின் மீது கோபப்பட்டு அவரை தண்டிக்க முடிவு செய்து, இனி உன் ராஜ்யத்தில் எந்த சமயத்திலும் மழை பெய்யாமல் இருக்க கடவது என சாபம் இட்டு விடுகிறார். மழை பெய்யாததால் நாட்டில் கடுமையான பஞ்சம் தலைவிரித்தாடியது. மக்கள் பசியும் பட்டினியுமாக அவதியுற்றனர். மன்னனும் மழைக்காக என்னென்னமோ செய்து பார்த்தான். ஆனால் அவனால் அந்த சாபத்திலிருந்து மீள முடியவில்லை. இந்த சமயத்தில்தான் ரிஷ்யசிருங்கர் என்ற முனிக்குமாரன் இருந்தார். இவரது காலடி எங்கு பட்டாலும் அந்த இடமெல்லாம் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிவிடும் என்று கேள்விப்பட்ட ராஜா, காட்டில் இருக்கும் அவரை நாட்டுக்கு எப்படியாவது அழைத்து வந்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்தார். இவரது வரலாற்றை வால்மீகி முனிவர் சுவைபட சொல்லியார். யாக ஹோம விபண்டகர் என்ற முனிவர் மகா கீர்த்திமான். இவரது புதல்வன்தான் ரிஷ்யசிருங்கர். பிறந்தது முதல் தனது ஆசிரமத்திலேயே வளர்ந்து வந்த இவர் தனது தாய் முகம் பார்த்தது இல்லை. அவரது தந்தைதான் அவரை வளர்த்து வந்தார். அவரது நண்பர்களுக்கெல்லாம் காட்டில் வசிக்கும் சிங்கம், புலி, கரடி, மான்கள், மற்ற விலங்குகள் மட்டுமே. இதை தவிர வேறு எந்த உலகப் பொருளுக்கும் அவருக்கு தெரியாது. தனது தந்தையை தவிர பிற மனித முகங்களை அவர் பார்த்ததே இல்லை. தந்தைக்கு சேவை செய்வது மட்டுமே இவரது பணி. ரிஷ்யசிருங்கருக்கு யாகம் ஹோம முறைகளை அவரது தந்தை கற்றுக் கொடுத்தார். தந்தை கொடுக்கும் கனி வகைகள், எப்போதாவது தயாரிக்கும் பட்சண வகைகளைத் தவிர வேறு எந்த உணவையும் பற்றி தெரியாதவர். ஆசை என்ற சொல்லையே அறியாதவர். எனவே பாவங்கள் செய்ய வழியே இல்லாத உத்தமராக இருந்தார். இப்படிப்பட்ட அப்பழுக்கற்றவரின் காலடி பட்டாலே போதும், வானம் பொத்துக்கொண்டு ஊற்றும். ஆனால் அங்க தேசத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாண்டுகள் மழை தொடர்ந்து பொய்த்துவிட்டது. குளங்களில் தேக்கி வைத்த தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தியும் வற்றிவிட்டது. மக்கள் இடம்பெயர முடிவெடுத்தனர். ராஜா ரோமபாதன் என்னவெல்லாமோ யாகங்கள் நடத்தி பார்த்தான். வருண பகவான் மசியவில்லை. நாட்டு மக்கள் வேதனையுறுவதை கண்ட மன்னன் மழை பெய்ய வைக்க பூஜைகள் நடத்த முடிவு செய்தான்.
அவ்வூரில் மிகச்சிறந்த பிராமணர்களையும் வேத விற்பன்னர்களையும் அழைத்து ஆலோசித்தான். அவர்கள் ரிஷ்யசிருங்கர் பற்றி தாங்கள் கேள்விப்பட்டிருந்ததை கூறினர். அந்த மகான் நம் ஊருக்குள் நுழைந்தாலே மழை கொட்டிவிடும். ஆனால் அதற்கான ஒரு பிரதி உபகாரம் செய்ய வேண்டும் என்றனர். மழைக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய மனநிலையில் மன்னன் இருந்தான். மன்னா, ரிஷியசிருங்கரை எப்படியாவது அழைத்து வருவது எங்கள் பொறுப்பு. ஆனால் அவருக்கு உங்கள் மகள் சந்தாவை கன்னிகாதானம் செய்து தர வேண்டும். சம்மதமா என்றார். காட்டுவாசியாக இதுவரை காலம் கழித்த முனிவருக்கு பெண் கொடுக்க எனக்கு எப்படி மனம் வரும்? அதிலும் நாட்டின் இளவரசியை மணம் செய்து கொடுப்பதெல்லாம் என்றால் யோசித்தான் மன்னன். நாட்டு மக்களின் சுகம்தான் முக்கியம். என் குடும்ப சுகம் அதற்கு பிறகுதான். சந்தாவை உறுதியாக முனிவருக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொன்னார். தசரத மன்னனை கலந்து ஆலோசித்த பின் அவர்களுக்கு சத்தியம் செய்தான் அரசன். இதன் பிறகு முனிக்குமாரனை அழைத்து வருவது என்ற சிக்கல் ஏற்பட்டது. பிற மனித முகங்களையே கண்டிராத அந்த முனிக்குமாரன் தாங்கள் போய் அழைத்தால் வரமாட்டார் என அமைச்சர்களுக்கு தோன்றியது. பிராமணர்களும் அவரை அழைத்து வரத் தயங்கினர். இவ்வுலகில் பெண்ணால் ஆகாதது எதுவும் இல்லை. எனவே தாசிகளை அனுப்பி அவரை மயக்கி அழைத்து வருவதென்று முடிவு செய்யப்பட்டது. தாசிகள் காட்டுக்கு அனுப்பப்பட்டனர். சந்தனம், அகில், வாசனை திரவியங்கள் பூசி அலங்காரம் செய்து மனதை மயக்கும் அழகுடன் அந்நாட்டிலேயே மிகச்சிறந்த தாசி பெண்கள் காட்டிற்கு சென்றனர். அவர்கள் விதவிதமாக பட்சணங்களையும் தயாரித்திருந்தனர். காட்டிற்கு சென்ற தாசிகள் ரிஷியசிருங்கரின் தந்தை எங்காவது வெளியே போகட்டும் என காத்திருந்தனர். அவர்கள் நினைத்தது போலவே விபண்டகர் வெளியே சென்ற சமயம் அந்த பெண்கள் இதுதான் சமயமென்று ஆசிரமத்திற்குள் சென்று முனிக்குமாரனை பணிவாக வணங்கினர். ரிஷியசிருங்கருக்கு ஆச்சரியம். உலகத்தில் இத்தனை அழகான ஜீவன்கள் இருக்கின்றதா? இவையெல்லாம் நம்மை போல் இல்லையே. கண், காது, மூக்கு, கை, கால்கள் அப்படியே இருக்கிறது. ஆனால் உடை மாறியிருக்கிறது. இன்னும் சில வேற்றுமைகள் தென்படுகின்றன. இவர்களின் உடலில் நறுமணம் கமழ்கிறது என ஆச்சரியப்பட்டார். அப்பெண்களை அவர் உபசரித்தார். ஆசிரமத்தில் உள்ள கனிகள், கிழங்குகளை கொடுத்தார்.
அப்பெண்களும் பதிலுக்கு தாங்கள் கொண்டு வந்த பட்சணங்களை கொடுத்து சாப்பிடும்படி வேண்டினர். அவர் சாப்பிட்டு பார்த்தார். தினமும் ஒரே வகையான பழமும் கிழங்குகளும் தின்றவருக்கு இந்த பட்சணங்கள் தேனாய் சுவைத்தன. ருசியோ ருசி. தன்னை மறந்த நிலையில் இருந்த சிருங்கரிடம், முனிக்குமாரனே, தாங்கள் எங்களுடன் எங்கள் ஆசிரமத்திற்கு வந்தால் விதவிதமாக பட்சணங்கள் கிடைக்கும் என்றனர். ரிஷிய சிருங்கர் ஒரு வித்தியாசமான உலகம் எங்கோ இருப்பதை புரிந்து கொண்டார். தந்தை வரும் முன் கிளம்புவது உசிதமென அப்பெண்கள் தூபம் போட அவர் அங்கதிற்கு கிளம்பினார். அந்நாட்டு எல்லையில் நுழைந்தாரோ இல்லையோ, மழை ஊற்றி தள்ளியது. பத்து ஆண்டுகளாக தலைமறைவான மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்து விட்டது. அந்நாட்டு மக்களும் மன்னனும் மகிழ்ச்சியுற்றனர். மன்னன் தன் மகள் சந்தாவை ரிஷ்யசரங்கருக்கு மணம் முடித்து வைத்தான். நீண்ட நாட்களாக முனிக்குமாரன் அந்நாட்டில் தங்கியிருந்தார். அந்நாடும் செழித்திருந்தது. சந்தாவை தத்து கொடுத்த பிறகு தசரத மகாராஜாவுக்கு வாரிசுகளே பிறக்கவில்லை. அதன் பிறகு தசரத மகாராஜா ரிஷியசிருங்கவிடம் தனக்கு வாரிசு பிறக்க வேண்டி புத்திரகாமேஷ்டி யாகம் செய்ய வேண்டினர். யாகத்தில் ரிஷியசிருங்கர் பிரதான ஆஹுதி செய்தார். அதன் பயனாக பிரம்மதூதன் தோன்றியதும் திவ்ய பாயாசம் வழங்கியதும் புத்திரபாகியம் பெற்றதும் ராமலட்சுமணன் பரத சத்ருகனன் ஆகிய நால்வர் அவதரித்ததும் ராமாயண காவியம் தெரிவிக்கின்ற செய்திகளாகும். இதிலிருந்து நாம் ராமருக்கு ஒரு அக்கா இருந்ததை தெரிஞ்சுக்கணும். நீங்களும் தெரிஞ்சுக்கிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.